அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் 15க்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில சொல்லப்போனா ஒரு நாள் அப்படின்னாலே அந்த நாளை இவங்க முடிக்கிறதுக்குள்ள பெரும் பாடா போயிடுங்க. ஒரு நாள் அப்படின்றது நிறைய நபர்களுக்கு ஒரு நாள் தானப்பா டக்குன்னு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த சிம்ம ராசியினுடைய வாழ்க்கை அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. அந்த ஒரு நாளை அவங்க முடிச்சு வெளியே வர்றதுக்கு படாத பாடுபடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கே தெரியாம பல துன்பங்களும் பிரச்சனைகளும் தான் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஏன்டா என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இந்த கஷ்டத்தை கொடுக்க கடவுளே, நான் என்ன செஞ்சேன் கடவுளே, இப்படி என்ன சாகடிக்கிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறே, இதுக்கு நீ என் உயிரையே எடுத்திருக்கலாமே, நான் நிம்மதியாவாச்சும் இருப்பேனே அப்படின்ற மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாட்களும் கண்ணீர் துளிகளை தாங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்ன்ற எதிர்பார்ப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. ஆனா இந்த எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்கும் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அப்படிதான் இந்த சிம்ம ராசியினுடைய வாழ்க்கையிலையும் இன்றைய நாள் நாளைக்கு மாறும், நாளின்னு மாறும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இரவு தூங்கும் போது எவ்வளவு துக்கத்துல இருக்காங்களோ, காலையில் எந்திக்கும் போது அதை விட பல மடங்கு துக்கங்கள் தான் அவங்களுடைய மனசுல யோசனைகளும் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இரவு தூங்கும் போது நான் இரவு நேரத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஏதாவது நினைச்சு நினைச்சு மனசுல உள்ள ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும். ஆனா காலையில் எழுந்திக்கும் போது தான் தெரியும் அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்காது, எல்லாம் நம்மளுடைய விதி, நம்மளுடைய வாழ்க்கையில இப்படிதான் நடக்கணும்னு இருக்குது போல, அதான் நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் மன வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு மாறும்ன்ற எதிர்பார்ப்பு குறையல. ஆனா அதற்கான முயற்சியை இவங்க கைவிடவே இல்லைங்க. ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கை என்னைக்கு மாறிடும், செல்வம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும், குடும்பத்தார்களுக்கு நம்ம மேல கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் உண்டாகும், யார் மேலெல்லாம் நம்ம உண்மையான அன்பு வச்சோமோ நம்ம ஏமாத்தினவங்களோ அவங்க எல்லோருமே இனிமேல் நம்ம பக்கத்துல நெருங்காத அளவுக்கு நம்ம உயர்த்துக்கு போகணுன்ற பலவிதமான யோசனைகளிலும் கஷ்டத்திலையும் இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசியினுடைய வாழ்க்கை இருக்கிறதுலேயே மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்க நினைச்ச ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்கல்ல இத்தனை நாள் வரைக்கும், அந்த ஒரு வாழ்க்கையை உங்களால இனி வரக்கூடிய காலங்களில் கட்டாயமா வாழ முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசியினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்த போகுது. இது என்னன்னா, இது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய அளவில் கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து நன்மைகளை மட்டுமே தான் கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் இதை ஒரு நாள், அதாவது பார்த்தீங்கன்னா கஷ்டம் தீர்ந்துடும் நினைச்சாலும் நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் அது அனைத்துமே சாத்தியமாகும். இந்த நவம்பர் 15க்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த முழு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய புது தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கவும் முடியும். சரி, சிம்ம ராசிக்கார நேயர்கள், எதிர்பார்ப்பையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை இப்படி மாறணும், இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் வாழணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுல்ல. இத்தனை நாள் அது நிறைவேறலை, ஆனா ஆசை இருந்துச்சுல்ல. அந்த ஒரு ஆசை நிறைவேறுவது போல, அதாவது நிறைவேறி வாழ்க்கையவே மாற்றுவது போல அந்த ஆசை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடக்க போகுதுங்க. யார் மேலெல்லாம் நீங்க அதிகப்படியான காதல் அன்பு வச்சிருந்தீங்களோ அவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. இனி வரக்கூடிய நிலைமையில உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றுவதனால மற்றவர்களுடைய பொறாமைக்குள்ள நீங்க சிக்கிப்பீங்க. முக்கியமா நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபமே இல்லைங்க சாமி, மாறி மாறி கஷ்டப்பட வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது அப்படின்னு ரொம்ப மனதளவுல வருத்தப்பட்டீங்கல்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஒண்ணு இல்லவே இல்லைங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைகள் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேங்க. இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிப்பட்ட விஷயங்களை கையாளுவது இந்த சிம்ம ராசிகளுக்கு ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தன் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே வெளிப்படையா மற்றவங்ககிட்ட பேசாம இருப்பது நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா யார்கிட்டையும் ஏமாத்தி பொய் பேசி வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம். எப்போதும் தனக்கு என்ன வருதோ அதை செய்வாங்க, அதை சொல்லுவாங்க. மறைச்சு மறைச்சு ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களிலையும் அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த சிம்ம ராசியில நடக்கும். ஆனா நீங்க இப்படி பண்ணுவது மூலியமா ஒரு சில நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் நிறைய இடங்கள்ல துன்பம் தான் பட்டிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச நபரை இழக்குவதற்கு காரணமாகவே இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இருந்திருக்கு. அந்த சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. ஏன்னா நீங்க உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்க, உண்மையான குணம் அப்படின்றது வெளிவருது. இதனால நீங்க தவிர்க்க முடியாவிட்டாலும் அப்படிப்பட்ட குணாதிசயங்களை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. முக்கியமா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசினுடைய வீட்டுல குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மன நிறைவற்ற பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்குங்க. உங்களுடைய குடும்பத்தார்கள், அதாவது சொல்ல போனா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் மேல அதிகப்படியான பாசத்தை வைப்பாங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டுல ஏதாச்சும் நோயினால அதிகமா பாதிக்கப்பட்டு ரொம்ப மன வருத்தத்துல இருந்தாலும் சரிங்க, இனி எந்த ஒரு நோயும் உங்களை அண்டாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றப் போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கைங்கிறது நிச்சயம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இந்த நேரங்களில் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி வெளியூர் செல்லும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேல கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மேல நீங்க கவனம் செலுத்தாததுனால நிறைய இடங்கள்ல நீங்க உங்களுடைய உடல் உள்ள பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அதை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும். முக்கியமா நீங்க உங்களுடைய குடும்பத்தார்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகள், தாய் தந்தையினர் மேலும் உடல் ஆரோக்கியத்தை காமிப்பது நல்லது. ஏன்னா இந்த நேரக்காலங்களில் உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் உடல் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்வது நல்லதாக இருக்கும். இந்த காலங்களில் கொடுத்தல் வாங்கல் போன்ற விஷயங்கள் செய்வது கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வது நல்லதுதான். ஆனால் எல்லா விதத்தையும் ஒரு அளவோடு செய்ய பாருங்க. அளவுக்கு மீறி நீங்க செய்றீங்க அப்படின்ற போது அது அனைத்தும் உங்களுக்கு தான் பிரச்சனையாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். திருமண பாக்கியம் என்பது சிம்மராசிகளுக்கு வெறும் நாட்களாக, வெறும் மாதமாக, அதிகப்படியான வருஷங்களாகவே இவங்களுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்காமலே ரொம்ப மன வருத்தப்பட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனை இருக்காதுங்க. உங்களுக்கு ஏற்ற ஒரு திருமண பாக்கியம் என்பது கிடைக்கும். முக்கியமா திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் ரொம்ப நாளா மதிக்காமலே இருந்திருப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இவன்லாம் என்னத்துக்குமே உதவ மாட்டான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இழிவாகவே பேசியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனைங்கிறது இந்த சிம்ம ராசியில இருக்காதுங்க. எல்லா வகையான துன்பங்களையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை இந்த நவம்பர் 15க்கு அப்புறம் நீங்க பார்க்க முடியும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னாலே இனி லாபம் மட்டும்தான் இருக்க போகுது, நஷ்டம் என்பது இருக்காதுங்க. பல நாள் இந்த செல்வ பிரச்சனை, கடன் பிரச்சனை ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்கல்ல, அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு என்பது இந்த சிம்ம ராசிகளுக்கு வருகின்ற காலங்களில் கிடைக்க போகுதுங்க. இனி செல்வத்தை பத்தியும் செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தியும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சிம்ம ராசியினுடைய வாழ்க்கை கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் நடக்க போகுது. இதுதான் இந்த ஒரு பதிவுல சொன்னதுதான் இனி வருகின்ற நவம்பர் 15க்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். அதற்கு பிறகு மாற்றங்கள் வரும். அதெல்லாம் அப்போ அப்போக்கி நம்ம புது புது வீடியோகளில் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மாறட்டும். காலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நன்மைகள் நடக்கட்டும். நம்பிக்கையோடு நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.